ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய தினம் ராம நவமி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ராமர் அவதரித்த நாளை ராம நவமியாக நம்ம கொண்டாடுறோம். இந்த சிறப்பான நாளில் நம்ம செய்ய போகிற ராமர் வழிபாடு எதுவாக இருந்தாலும் அது நமக்கு மிகுந்த பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே நம்ம நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள், தாந்திரிக வழிபாடு, மணி மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட்னு சொல்கிற மாதிரி கிராவிடேஷன் மெத்தட், இது மாதிரி எந்த ஒரு விஷயம் செய்கிறதாக இருந்தாலும் சாதாரண நாட்களில் நம்ம அதை செய்கிறத விட முக்கியமான விரத நாட்கள், விசேஷ நாட்கள் அதை செய்யும்போது அதற்கான பலன்கள் பல மடங்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ அந்த வகையில் இன்றைய தினம் நம்ம ஒரு சிறப்பான தாந்திரிக முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது இந்த ராமநவமி அன்னைக்கு நம்ம செய்யும்போது அதற்கான பலன்கள் அதிகமாக இருக்குது. ஸோ ராமநவமி அன்னைக்கு தான் செய்யணுமான்னு கேட்டால் நீங்கள் இதை எல்லா சனிக்கிழமைகள்லையும் செய்யலாம். ஆனால் ராமநவமி அன்னைக்கு செய்யும்போது அதற்கான பலன்கள் கோடி மடங்கு அதிகம் அப்படின்னே சொல்லலாம். என்ன அந்த தாந்திரிக வழிபாடு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சிறப்பான ஏஞ்சல் நம்பரோட ராமரோட சக்தி வாய்ந்த ஒரு திருநாமத்தை சேர்த்து ஒரு நமக்கு எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் நீக்கி நேர்மறை ஆற்றல்களையும் பண வரவை பெருக்கி கொடுக்கக்கூடிய ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான அந்த தாந்திரிக பொருளை நம்ம எழுத போகிறோம். பொதுவாகவே அது என்னென்ன தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போதே அதுக்கு நமக்கு சில புறப்பொருட்கள் தேவைன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இன்றைக்கி நம்ம எழுத போகிற இந்த ஏஞ்சல் நம்பருக்கு என்ன நிறம் எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பச்சை நிற மைக்கொண்ட பேனா, ஸ்கெட்ச், மார்க்கர் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. பச்சை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சிவப்பு நிற பேனா, அப்படி இல்லைன்னா நீலம் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக கருப்பு மட்டும் நீங்கள் உபயோகப்படுத்தாதீங்க. அதே மாதிரி இதை எழுதுறதுக்கு நமக்கு தேவையானது ஒரு பிரியாணி இலை, பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பிரியாணி இலை. பிரியாணி இலைக்கு அபரிவிதமான ஆகர்ஷண சக்தி இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பிரியாணி இலையில் நம்ம என்ன வேண்டுதலை வச்சு நம்ம அதில் என்ன எழுதினாலும், எந்த தெய்வத்தோட திருநாமத்தை எழுதினாலும், ஏஞ்சல் நம்பரை எழுதினாலும், நம்ம மனதில் என்ன நினச்சி நம்ம வேண்டிக்கிறோமோ அது அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை, அபரிவிதமான உண்மை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஒரு சக்தி வாய்ந்த ஏஞ்சல் நம்பரோட ராமரோட திருநாமத்தை சேர்த்து தான் நம்ம இங்கே எழுத போகிறோம். அதுக்கு ஒரு எந்த ஒரு விக்னமும் இல்லாத, அதாவது கிழிஞ்சிருக்காமல், மொட்டுக்கள் அது மாதிரி இந்த பூச்சி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாத ஒரு சுத்தமான சிறிய அளவிலான பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் ஒன் ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி 1176 அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர். இந்த ஏஞ்சல் நம்பரோட நம்ம ராமரோட சக்தி வாய்ந்த ஸ்ரீராம ஜெயம்ங்கிற மந்திரத்தை சேர்த்து எழுதும்போது நமக்கு பல கோடி மடங்கு பலன்கள் அதிகம். நம்ம என்ன நினைச்சு வேண்டிக்கிறோமோ அது உடனே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ இந்த ஒரு சக்தி வாய்ந்த ஏஞ்சல் நம்பரோட ஸ்ரீராம ஜெயங்கிற திருநாமத்தை எழுதிட்டு நீங்கள் சுவாமி படத்து முன்னாடி நின்று மனதார உங்களுக்கு என்ன வேண்டுதல் கோரிக்கை இருக்குதோ அதை நீங்கள் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் எதுவுமே வேண்டுதல் வைக்கலைனாலும் ராமபிரானே உங்களுக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக செய்வார். உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்தவித பிரச்சனைகளாக இருந்தாலும், மனக்கவலையாக இருந்தாலும், பண கஷ்டமாக இருந்தாலும் எல்லாமே தீர்ந்து உங்களுக்கு எந்த விதத்தில் பணம் வருது அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். என்ன சொல்கிறது, கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம், ராஜயோகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இலையில் நீங்கள் எழுதிட்டு, நான் வந்து க்ரீன் கலர் பென் எடுத்திருக்கேன், அதுமாதிரி நீங்களும் க்ரீன் கலர் பென் கிடைச்சா ரொம்பவும் உத்தமம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் வேறு மற்ற சொன்ன கலர்ஸில் ஏதாவது ஒன்று எடுத்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்கள் இதை வந்து சுவாமி முன்னாடி நின்றுட்டு மனதார வேண்டிக்கோங்க. எப்போவுமே நீங்கள் தாந்திரிக வழிபாடாக இருக்கட்டும், பரிகார முறைகளாக இருக்கட்டும், முழு நம்பிக்கையோடையும் உண்மையான பக்தியோடையும் செய்யும்போது தான் அதற்கான பலன்கள் முழுமையாக கிடைக்கும். ஸோ நீங்கள் ராமர் படம் இருந்தால் ராமர் படத்துக்கு முன்னாடி நின்று வேண்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா ராமரை மனதார நினைச்சிட்டு உங்கள் வீட்டில் பெருமாள் படம் இருந்தாலும் இல்லை நீங்கள் பொதுவாகவே சுவாமி படத்துக்கு முன்னாடி நின்றுட்டு வேண்டிக்கோங்க. இதை நீங்கள் உங்கள் சுவாமி படத்துக்கு முன்னாடி தான் இருந்து எழுதணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் உங்களுக்கு எங்கே இருந்து எழுத முடியுதோ, ஆஃபீஸ்லேயோ இல்லை நீங்கள் வேறு எங்கேயாவது வெளியூர் போயிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் அங்கே எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்கள் இதை கிடைக்கிற அந்த இலையை வச்சு நீங்கள் எழுதலாம். எழுதிட்டு ஆனால் அதை அங்கேயே வச்சுட்டு வந்துடாமல் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து சுத்தமான இடத்துல வைக்கணும். எந்த ஒரு தூசு அழுக்கு இல்லாத இடத்துல வைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பூஜை அறையிலேயே இந்த இலையை வச்சிடலாம். ஒரு முறை இப்படி பண்ணாலே போதும். நீங்கள் இதை திரும்ப திரும்ப செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்ரீராம நவமி அன்னைக்கு நீங்கள் இதை எழுதும்போது அதற்கான பலன்கள் அதிகம்னு நான் ஏற்கனவே சொன்னேன். நீங்கள் இதை எழுதிட்டு நீங்கள் இதை அடிக்கடி மாற்றணும்னு அவசியம் இல்லைன்னு சொன்னேன் இல்லைங்களா? நீங்கள் இதை மாற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த இலையை நீங்கள் பூஜை அறையில் வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் பணம் நகைகள் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கிறதாக இருந்தாலும் சரி, அது தானாகவே ரொம்பவும் காய்ந்து அது ஏதாவது ஒரு டேமேஜ் ஆச்சு, கிழிஞ்சிருச்சு அப்படின்னா அப்போ நீங்கள் அதை தூக்கி அதை எடுத்துகிட்டு நீங்கள் எரிச்சிடலாம். எரிக்கிறது அப்படிங்கிறது அக்னியில் சமர்ப்பிப்பதற்கு சமம். ஸோ நீங்கள் உங்களோட வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமும் நீங்கள் இதை எரிச்சிடலாம். நீங்கள் எந்த வேண்டுதலும் வைக்காமல் பொதுவாக எழுதியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு குறைஞ்சது 3 மாதங்களாவது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து காற்றில் ஊதி விட்டுடுங்க. அவ்வளவுதாங்க. நீங்கள் முழுமையான மனதோடு இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது மலை போல் வந்து குமியும். மலை போல் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் பனி போல் உங்களுக்கு வாழ்க்கையிலேருந்து விலகி போய் இன்பமான ஒரு வாழ்வு உங்களுக்கு அமையும். எல்லோருக்கும் ராமரோட அருள் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஸ்ரீராம ஜெயம் சொல்லுங்கள், எழுதுங்க. வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நன்றி. பிரியா.